நெறி செய்தருளி தன் சீரடியார் பொன்னடிக்கே குறி செய்து கொண்டென்னை ஆண்டபிரான் குணம் பரவி முறி செய்து நம்மை முழுதுரற்றும் பழவினையை கிரி செய்த வாபாடி பூவல்லி கொய்யாம. இது அடிகள் வாக்கு. என்ன சொல்றார்? நேற்று வரைக்கும் வினைக்கு நான் பயந்துகிட்டு இருந்தேன், வினை என்னை அச்சுறுத்தி கொண்டு இருந்தது. இந்த அடியார் மத்தியில போய் நான் உட்கார்ந்துட்டேன். அந்த வினையை இப்ப நான் விரட்டடே வினை உன்னால என்னை என்ன பண்ண முடியும், டே வினை பயல நீ பயந்து ஓடு. அதை சொல்லக்கூடிய ஆற்றல் நமக்கு எப்ப வரும் அப்படின்னா அடியார் மத்தியில இருக்கும். அந்த மெய்யுணர்வு தயவு பண்ணி நாமெல்லாம் வளர்த்து கொள்ள வேண்டும். திருஞான சம்பந்தர் பாடினாரு சொன்னார், இங்க சிலந்தியும் ஆணையும் வழிபட்டதாதான் ஆனைக்கா, ஆணை வழிபட்டதுனால ஆனைக்கா, சிலந்தி கோவில் கட்டுறதுனால ஆணை புகாதபடி ஆனதுனால வெண்ணாவல் மேபி ஈஸ்வரா சாமி இருக்கிறார். தந்தி புகா வாயில், உரலடி வனம், இபவனம், கஜாரண்யம், இப்படி பல பேர் உண்டு. யானை உள்ள நுழைய முடியாது. சிலந்திக்கு அப்ப என்ன பகை உணர்வான்னு என்ன வரும்? பகை உணர்வு அல்ல, தாம் பண்ண பூஜையை எங்கேயாவது யானை தடுத்துடுமோன்னு அச்சங்காரணமாக அவர் யானை புகா வாயில் கட்டினாரே என்று யானை மேல் கொண்ட பகை காரணமாக அன்று நாயன்மார்களுக்கு பகை உணர்வு இருக்காது. அவங்க எல்லாரையும் ஒப்ப நேசித்து வணங்கக்கூடிய பெருமக்கள் யார்? நாயன்மார்கள். ஆகவே நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படி அப்படின்னா, யானை புகாத கோயில் கட்டினாரே அந்த பகை உணர்வு வச்சிருந்தாரானா இல்லை, யானை வந்து எங்கேயாவது பூஜையை தடுத்துருமோ ஆனைக்கானல் பூஜை என்ற காரணத்தினால யானை புகா வாயிலாக கட்டினார். நிறைய கோயில், எழுபத்தெட்டு கோயில்கள். ஆக்கூர் பசு ஆவூர் பசுபதீச்சரம், ஆக்கூர் தாந்தோன்றி மாடம், அரிசிற்கரை புத்தூர், சிக்கல், செம்பொன்பள்ளி, சேஞ்சல்லூர், வலிவலம், இந்த மூக்கீச்சரம், உறையூர்ல இருக்கிற மூக்கீச்சரம் கோச்சங்கர் கட்டின கோயில், நன்னிலத்து பெருங்கோயில், வைகல் மாடக்கோயில், எழுபத்தெட்டு மாடக்கோயில் கட்டினதா தெரிய வருது. நடைமுறையில் நம்மளால ஒரு இருபத்தஞ்சு முப்பது தான் கண்டுபிடிக்க முடியுது. முப்பது வாய் முப்பது கோயிலுக்கு மேல கோச்சங்கர் கட்டின கோயில் என்னதுன்னு நம்மளால அறிய முடியல. இந்த திருஞான சம்பந்தர் காலேஜ் போறார். வந் அங்க போகும்போது திசையணித்து மீற்றினொழி தடைப்போம் அன்பேர் சிவலோகம் அணைந்ததனை சென்ற போது சிவலோகமே பூமிக்கு வந்த மாதிரி இருக்கான் பாருங்க ஒரு காட்சி. அப்ப கேட்கிற அடியாரை பார்த்தா திருஞான சம்பந்தர் வணங்கின மாதிரி யாரும் வணங்குவாங்களா தெரியாது. அவர் ஞானம் உண்ட வள்ளல். அன்பர் இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் தயவு பண்ணி. ஞானம் உண்ட வள்ளல், உலகத்துக்கே தலைவர் தலைவியா இருக்கிற அம்பாளும் சாமி இறங்கி வந்து ஆரணமும் உலகேழு மீண்டருளி அனைத்திருக்கும் காரணமாய் வளர்ந்திருக்கு. இப்ப எனக்கு கொஞ்சம் படிப்பு இருக்கு, பணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நான் அடியார் வணங்க மாட்டேன், எனக்கு கர்வமா போவேன். நீங்க என்னச்சே பார்க்கலாம். கொஞ்சம் செல்வம் இருக்கு, ஒரு பதவி இருக்கு, ஒரு படிப்பு இருக்குன்னு வச்சுக்கோ, திமிரா போவேன், திமிரா வருவேன். ஒரு சாதாரண அற்ப மானுடன் எனக்கே இவ்வளவு திமிரு இருக்கே, அம்பாள்கிட்ட ஞானப்பால் உண்ட வள்ளல் அவர் எப்படி இருக்கணும்? அடியாரை பார்த்தா சிவிகையில போகவே மாட்டார், குதிச்சிருவார் அடியாரை பார்த்தா. அப்படி வாழ்ந்தவர் திருஞானம், அடியாருக்காக வாழ்ந்தவர்.
பட்டீச்சரம் போற பழையாற வடதலியிலேருந்து இவருக்கு சிவிகை கொடுத்திருக்கார் சுவாமி, அதாவது திருஞான சம்பந்தருக்கு. அந்த சிவிகையில் ஏறி போக வேண்டியதுதானே. அடியார்கள் வெயில்ல நடக்கப்படான்னு தான் கூட நடந்து போறார். பாத மென்மலர் பைப்பைய நோகும் வண்ணம் அந்த உலக உய்ய வந்த பாலராவாய நடந்து போறார். இன்னைக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், நம்மள யாராவது செய்வோமா? நம்ம கார்ல போவோம், அவரை தனியாக நடக்க விட்டுருவோம். ட்ரெயின்ல போனா நம்ம செகண்ட் ஏசி போவோம், அவரை செகண்ட் கிளாஸ்ல போக சொல்லுவோம். கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா தெரியும். இன்னைக்கு இதெல்லாம் நடைமுறையில் இருக்கான்னு யோசிச்சிருக்கோம். அடியாருக்கு முதன்மை கொடுத்த பெருமான் திருஞானம். அவரை தயவு பண்ணி அடியாரை மறந்துட வேண்டாம். நான் உங்கள்கிட்ட யாசகமா கேட்டது. அவர் நடந்து போறார். சாமிக்கு திண்டாட்டம். யாரு? பட்டீஸ்வர சுவாமி. ஏன் நீ நடந்து வர? உனக்கு தான் சிவிகை கொடுத்தேனே. சிவிகை எனக்கு கொடுத்தீங்க, எனக்கு கால் சுடாம நான் சிவிகையில வந்துருவேன். இத்தனை அடியார் வராங்களே, இவங்களுக்கெல்லாம் சாமிக்கு திண்டாட்டம் ஏற்படுது. அத்தனை பேருக்கு சிவிகை தந்தா யாரு தூக்குவா? தூக்குறதுக்கு ஏது ஆள்? பார்த்தா சாமி ஒரு பெரிய மண்டபம் மாதிரி முத்து பந்தரம் வச்சு வச்சுக்கோ, இந்த முத்து பந்தர்ல அத்தனை அடியாரும் நிழல்ல வருவன்னு செய்யும் அப்படின்னாரு. இப்படி அடியார கௌரவம் பண்ணவர் ஞானம். இவரை கொண்டாடணும், உச்சி மேல வச்சு கொண்டாடணும். அதே மாதிரி அப்பருக்கு ஒண்ணு சொல்லிடுறேன், நம்ம யாருக்கான கவலை வந்தா என்ன செய்யணும்னு தெரியுமா? இப்ப கூட அடியார்கள் என்ன பண்றோம் கொஞ்சம் யோசிங்க. திடீர்னு உடம்பு வருது, மயக்கம் வருது, என்ன பண்றோம்? ஒரு அடியார் கேட்டா என்ன சொல்றாங்க? இந்த ஆஸ்பத்திரி போ, அந்த ஆஸ்பத்திரி போன்னு சொல்றாங்களே தவிர திருநாவுக்கரசர்கிட்ட போன்னு சொல்ற அடியார் இருக்காங்களா? கொஞ்சம் யோசிக்கணும். என் மேல கோபம் கொள்ளக்கூடாது. இது சைவ குடும்பம், நான் வெளிப்படையா பேசணும்னு ஆசைப்படுறேன், தவறு இல்லையே. ஏன் இதனால சொல்றேன்னா கொஞ்சம் நீங்க நல்லா யோசிச்சு பார்க்கணும். பிரச்சனை இல்லாம யார் இருக்கா? நாடாளும் மன்னனுக்கும் பிரச்சனை, ஒன்றுமில்லாத ஆண்டிக்கும் பிரச்சனை தான். பிரச்சனையை தீர்க்க ஒருத்தர் கொடுத்திருக்கார் சுவாமி, அவர் திருநாவுக்கரசர். அவர் ஏன் தெரியுமா அடியார்கள் உச்சி மேல வச்சு போட்டுறாங்க? எந்த ஐந்தெழுத்து கொண்டு அமிழ வேண்டிய கல்லிலே அந்த கருங்கல்லை மிதவையாக மாற்றி தெப்பமாக மாற்றி தாம் விதி பெற்றாரோ அந்த திருவைந்தெழுத்து மந்திரத்தை கற்றுணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாய என்று நமக்கு தந்தாரே, அந்த ஞான பேராளரை வணங்க வேண்டாமா? சைவ உலகம் வணங்குதான் கேள்வி. திருநாவுக்கரசர் வணங்கு எப்பேற்பட்ட நோயும் தீரும் சத்தியம். அவர் பாடிட்டு போயிருக்கிறார். இடர் கெடுமாறு என்னுடைய நெஞ்சே நீவா ஒரு அழகு சொல்றாரு அவரு. அப்பேற்பட்ட பெருமான் என்னமோ சொல்றாரு. அவர்கிட்ட போய் மயிலாடுதுறை சாமி கேட்கிறார், ஏப்பா உனக்கு அண்டர் பதவி தரட்டுமா? இந்திரன் பதவி காலியா இருக்கு, நான்முகன் பதவி பிரம்மா பதவி காலி, மகாவிஷ்ணு பதவி காலி, வச்சுக்கிறியா? வேண்டாம். என்னப்பா எல்லாம் வேண்டாங்கிறியே, அரசு நாமங்கிறது ஏன் வேண்டாங்கிற? அப்ப சொல்றார் திருநாவுக்கரசர், அண்ட வாழும் அமரர் இருக்கையும் கண்டு வீட்டிருக்கும் கருத்தொன்றில்லோ வண்டு தேர் மயில் ஆடு துறைகரம் மயிலாடுதுறையார் தொண்டர் பாதங்கள். கவனிங்க, சாமியுடைய மகாவிஷ்ணு பதவி வேண்டாமா, பிரம்மா பதவி வேண்டாமா, தேவேந்திரன் பதவி வேண்டாமா, அடியார் திருவடியை சூடும் பதவி வேண்டாமா? கேட்கிறவர் திருநாவுக்கரசர்னா நம்ம ஒரு நாள் கேட்டுப்போமா? சாமியிடமே என்னெல்லாமோ கேட்கிறோம், என்னைக்காவது ஒரு நாள் உன் அடியார் அடியாருக்கு நான் அடிமையாக வேண்டும் அப்படின்னு ஒரு நாள் கேட்டுப்போமா? அப்படி கேட்டவங்க நாயன்மார். நம்மளும் மாத்திக்கணும், வாழ்க்கை முறையெல்லாம் மாத்திக்கணும். நம்ம பட்டினத்தார் சொல்றார், குடை கொண்டு இவ்வையமெல்லாம் குளிர்வித்து எரிப்பும் தீரி படை கொண்டு இகழ்தரும் பார்த்திவராவது பைமன் கொன்றை தொடை கொண்ட வாசலை அம்பலத்தான் தொண்டர்க்கு ஏவல் செய்து கடை கொண்ட பிச்சை கொண்டு உண்டு இங்கு வாழ்தல் களி கொடுத்தேங்கிறார். மூவுலக ஆட்சி வேணுமா? மூவுலக ஆட்சி இல்ல அடியாருக்கு அடியாராகி பிச்சை ஏற்று சாப்பிட்றையா கேட்கிறார் சபேசர் தில்லை நடராஜன் கேட்கிறார். பட்டினத்தார் சொல்றார், மூவுலக ஆட்சி வேண்டாம், உன் அடியாருக்கு அடியாராகி நான் பிச்சை ஏற்று சாப்பிட்றேன். இப்போ நம்ம இந்த இடத்துல யோசிக்க வேண்டியது, ஏன் மூவுலக ஆட்சி வேணாங்கிறாங்க? அத்தனை போகம் பொண்ணு எல்லாம் இருக்கே, அது வேண்டாம்னு ஏன் சொல்றாங்க? ஏன் பிச்சை ஏற்று உண்டாலும் பரவாயில்லையேன்னு ஏன் சொல்றாங்க? இதுக்கு விடை காண வேண்டும். மூவுலக ஆட்சி போகத்தை தரும், ஆனால் பிறப்பு அறுக்காது. அடியாருக்கு அடிமையான பிறப்பு அறும், அடுத்த பிறகு வரா. இப்ப சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க, அடியாருக்கு அடியார் ஆகலாமா வேண்டாம்? அன்பர் பெருமக்கள் இதையெல்லாம் செங்கன் வளவர் திருவழியில பெற்ற சீதனமா இருந்து எங்க வெளியூர்ல இருந்த நண்பர்கள் எல்லாம் நாங்க ரொம்ப வணங்கிக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு பெரிய கௌரவம் இது கொடுத்தவங்க இந்த அர்த்தஜாம அடியார்கள். நாங்க சரியா செய்யல, அடியெல்லாம் சரியா செய்யலைன்னு நான் பிராயச்சித்தம் பண்ணி கேட்டுக்க விரும்புறேன். உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இன்னும் நல்லா செய்யணும், நாங்கெல்லாம் நாங்க செய்யல. இது எங்க ராஜாவுடைய விழா, மாமன்னருடைய விழா, திரிபுவன சக்கரவர்த்தியினுடைய விழா. ஆனா அதற்குரிய உணர்வோடு நான் செஞ்சேனா அப்படின்னா இல்லை என்பதை நான் ஒப்புதல் வாக்கு மூலமா தரணும். அன்பர் பெருமக்கள் தங்களுடைய பெருந்தன்மையினால் பொறுத்தருள வேண்டும். அதை செஞ்ச பெருமை யாருக்கு தெரியுமா? தெரியும் அத்தஜாமடியாருக்கு தான். நாங்க சும்மா அப்படி வேடிக்கை பார்த்தோம், அவ்வளவுதான். நாங்க கொண்டு செய்யல. அதை சொல்றதுக்கு எனக்கு நாணமா வெட்டமா தான் இருக்கு. இன்னும் சொல்லி உண்மையை சொல்லிட்டானா.
இப்ப திருஞான சம்பந்தர் அங்க போறார். அப்ப அங்க இருக்கிற அடியார்கள் கேட்கிறார், காலத்தில் என்ன மலை? ஏன் அடியார் கேட்கணும்? ஞானமுண்ட வள்ளலுக்கு, காலத்திலிருந்து கையிலேயே பாடிய வள்ளலுக்கு காலத்திலிருந்து தெரியாதா? ஏன் கேட்கிறாருன்னா அடியார்கிட்ட பேசுறதுல அவர் ஆசைப்படுவார் திருஞான சம்பந்தர். ஆனா அடியார்கிட்ட பேச ஒரு வாய்ப்பு கிடைச்சது. பெருமக்களே, இல்ல காலத்தி மலை எங்க அப்படின்னு கேட்கிறார். உடனே வந்தவங்க பெரிய பெரிய மாதவத்தார் வந்தணைந்த மாதவத்தோர் வணங்கி தாழ்ந்து வந்தவர் கேட்கிறவர் திருஞான சம்பந்தர்னா, மறைவாழ்வே சைவ சிகாமணியே தோன்றும் இந்த மலை காலமுரு அத்திதம்பில். இதே வழிபாடு தான் அங்கேயும் சிலந்தி பாம்பு கூட ஒருத்தர் பாம்பு செஞ்சுக்கிட்டார். சிலந்தி பாம்பு யானை வழிபட்டது சீ காலத்தி. சீ என்பது சிலந்தி, காலம் என்பது பாம்பு, அத்தி என்பது ஆணை. இங்க ஒண்ணு குறைஞ்சது, இங்க பாம்பு கிடையாது, சீயும் அத்தியும் வழிபட்டது, அதான் ஆணைக்கால். அதனாலதான் இங்க வர்ற ஓஹோ அந்த கண்ணப்பருக்கு அருள் பண்ண கைலை பெருமான் தான் ஆணை காவலர் இருக்காரா? இப்ப கவனிங்க, காலத்தை போகணும்னு யாருக்கான ஆசை இருந்தா, கண்ணப்பரை கும்பிடணும்னு யாருக்கான ஆசை இருந்தா, கண்ணப்பர் தான் செங்கன் வளவர், காலத்தை தான் ஆணைக்காவலர். இன்னொரு நுட்பம் சொல்லிடுறேன் உங்களுக்கு, ஒரு நுட்பம் சொல்லிடுறேன். நாயனாரை வணங்கினா என்ன பலன்னு நீங்க மனசுக்குள்ள யோசிக்க கூடும். என்னமோ பெருசா வந்து பேசுறாரு, மைக்கு கிடைச்சிடும் உளறிக்கிட்டு இருக்கிறாரு நீங்க நினைக்க கூடும். திருஞான சம்பந்தர் அவரோட பெரியவர் யாரும் இல்லை இல்லையா? ஞானப்பால் உள்ளவர் அல்லவா? அவர் காலத்தை கும்பிடுறார், கும்பிட்டு நிலத்துல விழுந்து எழுந்துக்கிறார், கண்ணப்பர் தோன்றார். அப்ப எப்படி சொல்லுது தெரியுமா பெரிய புராணத்தை? கும்பிட்ட பயன் காண்பார் போல மெய்வேடர் பெருமானை கண்டு விட்டார். காலத்தை அப்புறம் கும்பிட்டா ஒரு பலன் வரணும் அல்லவா? அந்த பலன் தான் கண்ணப்பர். கவனிங்க. அதே மாதிரி அணைக்கா நல்ல கும்பிட்டா உங்களுக்கு ஒரு பலன் வரணும், அதுதான் செங்கன் வளவர். அந்த செங்கன் வளவர் உங்களோட இருந்துட்டீங்கன்னா இருந்துட்டாருன்னா உங்களுக்கு ஏது வறுமை, உங்களுக்கு ஏது துயரம், உங்களுக்கு ஏது துன்பம்? அதையும் இந்த ஒரு தேவாரத்தில் பாடியிருக்கிறார். துன்பமின்றி துயரின்றி இன்றும் நீர் இன்பம் வேண்டி இராப்பகல் ஏத்துமினோ என்பொன் ஈசன் இறைவன் என்று உருகுவார்க்கு அன்பன் ஆயினும். நீங்க அவரை நினைச்சிட்டே இருங்க. அப்பா, Ammaa, என் பொண்ணே, என் ஈசா, மணியே, முத்தே, மாணிக்கமே சொல்லி பாருங்க, உங்களுக்கு அன்பராயிருவார். உங்களுடைய கூட இருப்பார் சாமி. இதெல்லாம் சத்தியம், மறுக்க முடியாத உண்மை. வாயினை திறந்தா பேருண்மை மறக்க வேண்டும். அவ்வளவு பெரிய சாமி. இந்த சாமிக்கு ஒரு பச்சாதாப ஒரு பேர் உண்டு. அதை காரணத்தை தெரிஞ்சுக்கணும். சோழ மன்னருடைய ஆட்சிக்கு உட்பட்டதா இந்த மண்டலம் இருக்கு. பழைய காலத்தில் விழவரா நீங்கா சோழ மண்டலத்து ஆனைக்காக பேர் கல்வெட்டுல விழா போல இன்னைக்கும் பூண்டு இருப்பார். இந்த சாமிக்கு இன்னொரு பேர் உண்டு, முன்னிலும் பின்னழகன். காரணம் என்ன தெரியுமா? எந்த கோவிலையும் நடக்காத பஞ்சப்பிரகார விழா வருங்க. அம்பாள் சாமியா வருவார், சாமி அம்பாளா வருவார். அப்ப முன்னால வர்றது சாமி வேடம் தரிச்சு அம்பாள், பின்னால வர்றது அம்பாள் வேடம் தரிச்ச சாமி. ஆக முன்னால வர்ற அம்பாளை விட பின்னால வர்ற சாமி தான் அழகா இருப்பார். ஆக முன்னிலும் பேரழகன், முன்னிலும் பின்னழகன். இந்த காவிரியினுடைய தென்கரையில ஒரு சோழராஜர் குளித்துக் கொண்டிருக்கிறார். அவர் மார்புல ஒரு மணிமாலை முத்தாரம், அது காவிரி வெள்ளத்திலே நீரிலே இழுத்து செல்லப்பட அந்த மாலை நழுவிய நழுவியது கண்டு வருந்திய மன்னர், அவர் தாயுமானவர் நினைச்சிருக்கலாம், முக்கியத்திலே கோவில் இருக்கு பஞ்சவர்ண சாமியை நினைச்சிருக்கலாம். அவர் என்னமோ ஆனைக்காரன் சாமியினுடைய அடியார் போல. அது அவர் குளிக்கிறத கவனிக்கணும். தொள்ளாயிரம் மீட்டர் அப்பால் இருக்கிற காவேரி அந்த கரை காவேரி அகண்ட காவேரி எல்லாம் திருச்சிராப்பள்ளி அந்த கரையில வெள்ளம் இரு கரையும் பெருக்கடித்து பாயும். அந்த மாலை அப்படி இழுத்துக்கிட்டு போகுது வெள்ளத்துல. இப்ப கேட்கிறார், ஆனைக்கா அண்ணரே நீ எங்கு போ, என்ன அதிசயம் பாரு, அந்த முத்து மாலைக்கு நீந்த கற்றுக் கொடுத்தது யார்? அது நீந்தி இங்க வருது வடகரைக்கு. இங்க இருக்கிற அர்ச்சகர் குடத்துல சாமிக்கு திருமஞ்சனை சேகரிக்கிறார். அந்த திருமஞ்ச ரத்தத்துல அந்த மாலை விழுந்து அவர் சாமிக்கு சாத்துறார். முன்னானை தோல் போர்த்த மூர்த்தி தன்னை மூவாத சிந்தையே மனமே வாக்கே தன்னானையா பள்ளியேறினானே தாதற்கு அடியானை தானை தன்னை அவருக்கு அபிஷேகம் பண்ணா.